பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் இது ஆதாரத்தோட பேசுறேன். உண்மையிலேயே தில்லு திராணி தெம்பு இருந்தா இதற்கு துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்ல வேணும். நான் அவர் வயதில் மூத்தவர், நாங்கள் மதிக்கிறோம். அதே வேளையில் தவறான அவதூறான கருத்துக்களை வெளியிட்டால் கண்டிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதி, சென்னையில் ஆர்கே நகர் தொகுதி அம்மா போட்டியிட்டு ஜெயிச்ச தொகுதி, அதுல மட்டுங்க 27,779 வாக்கு நீக்கி இருக்கிறோம். கோர்ட்டில் போட்டு பல முறை நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாடி நாங்கள் பல அதிகாரிகிட்ட கூறிய எங்களுடைய கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரத்தில் புகார் கொடுத்தோம். சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலகத்தில் புகார் கொடுத்தோம். கண்டுக்கவே இல்லை, போலி வாக்காளர் நீக்கவே இல்லை. ஒரு தொகுதியில நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் முறையாக ஆதாரத்தோடு இவர்களெல்லாம் போலி வாக்காளர் என்று நீதிமன்றத்தில் கொடுத்து வாதாடி 27,779 பேர் நீக்கி இருக்கிறோம். நீங்க பேசலாமா? ஒரு தொகுதியிலங்க, ஒரு தொகுதியில 27,779 எப்படி இந்த ஆட்சியில போலி வாக்காளர் சேர்க்கிறார் என்பதை மக்கள் உணர வேண்டும். எல்லாம் நாங்கள் ரெக்கார்டோட வச்சிருக்கிறோம், ஆதாரத்தோட பேசுறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பெரம்பலூர் தொகுதி, அங்க இருக்கிற தொகுதி பெரம்பூர் தொகுதியில 12,085 வாக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் முறைகேடாக சேர்க்கப்பட்டிருந்து புகார் சொல்லி நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதே போல டி நகர் சட்டமன்ற தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் போலி வாக்குகளை சேர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். சென்னை மாநகராட்சி முழுவதும் திமுக வெற்றி பெறுவது போலி வாக்காளரால் வெற்றி பெறுவது. இது உண்மைதானே? இது ரெக்கார்டோட கொடுக்கிறோம். இது வந்து ஆதாரபூர்வமா நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடா போய் போலி வாக்காளரை நாங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில், நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் வீடு வீடா சென்று போலி வாக்காளர்கள் இன்றைக்கு பெரம்பூர்லையும் இன்றைக்கு ஆர்கே நகர்லையும் இன்றைக்கு நீக்கப்படுகிற சூழ்நிலை வந்திருக்குது. பெரம்பூர்ல வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆர்கே நகர்ல இன்றைக்கு 27,779 வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கான்னு சொன்னா இது திமுக பித்தலாட்டம் தானே? நீ திமுக வந்து மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாம 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி படுதோல்வி அடையும்.
அதற்காகத்தான் இப்படி செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு தவறான செய்தியை இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. உண்மை நிலை, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள்தான் இந்த போலி வாக்காளர்களை சேர்ப்பதிலே மும்முரமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அண்மையில ஒரு வருஷத்துக்கு முந்தி சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது. அந்த சென்னை மாநகராட்சி தேர்தலில் கள்ள ஓட்டு போட முயன்ற ஒருவரை துரத்தி போய் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச்சார் திரு ஜெயக்குமார் அவர்கள் பிடித்து காவலத்தை ஒப்படைச்சோம். யாரு ஒப்படைச்சவங்களை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. கள்ள ஓட்டு போட்டவ வெளியில் இருக்கிறான். எப்படி பாருங்க, கள்ள ஓட்டு போட முயன்றவரை பிடித்து கொடுத்தவர் ஜெயிலில் இருக்கிறாரு, கள்ள ஓட்டு போட்டு முயன்றவர் வெளியில் இருக்கார். அவர் பல வழக்குல சம்பந்தப்பட்டார். ஆக இப்படி இருக்கிற கட்சி எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு அருகதை கிடையாது, யோக்கியது கிடையாது. அது மட்டும் இல்ல, இதே போல அம்மா இருக்கின்ற பொழுது சென்னை மாநகராட்சி தேர்தலில் நடந்தது. அப்ப ஆளுங்கட்சியா திமுக இருந்தது. 1.5 மணி நேரத்தில் 1200 ஓட்டை பதிவு செஞ்சாங்க. நீதிமன்றத்துக்கு போய் புகார் செஞ்சோம். அதனால நீதிமன்றம் விசாரிச்சு இப்படி 1.5 மணி நேரத்தில் எப்படி 1200 ஓட்டு பதிவாகும் என்று விசாரிக்கப்பட்டு அப்பொழுது இந்த முறைகேடாக சென்னை மாநகரத்திலே நடைபெற்ற அந்த மாநகராட்சி பல டிவிஷன்ல இருக்கின்ற அந்த வாக்குச்சாவடிகள் முறைகேடாக நடைபெற்றதெல்லாம் ரத்து செஞ்சாங்க. இதெல்லாம் திமுக வரலாறு. அது மட்டும் இல்ல, ஒரு ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற போது கூட்டுறவு சங்க தேர்தல் நடந்தாங்க. கூட்டுறவு சங்க தேர்தல் நடைபெற்றது. அந்த கூட்டுறவு சங்க தேர்தலில் முறைகேடாக நடைபெற்றது என்று பல இடத்துல புகார் வந்ததின் எதிர்வழியாக திமுகவே தேர்தல் நடத்தி இவர்களெல்லாம் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த அரசாங்கமே, திமுக அரசாங்கமே அந்த கூட்டுறவு தேர்தல் முறைகேடாக நடைபெற்றது என்று ரத்து செய்தது. அப்படின்னா இவர்கள் எங்களை பேச்சு பேசுவதற்கு அருகதை இருக்குதா? அது மட்டும் இல்ல, எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. எங்கேயாவது பணம் கொடுக்காத காரியம் நடக்குதுங்களா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். உண்மைதானே? எதற்கு எடுத்தாலும் பணம் தான். இந்த ஆட்சியில கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இது சரியா நடக்குது. இதற்கு நோபல் பரிசு கொடுக்கலன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட் கொடுத்தா சரியா இருக்கும்.
வேற என்ன செஞ்சாங்க? நான் 4 ஆண்டு காலத்துல இந்த மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க சிந்திச்சு பாருங்க. இவர்கள் வந்து கொள்ளையடிக்கிறதான மிச்சம். இன்றைக்கு டாஸ்மாக் கடை தமிழ்நாடு முழுவதும் 6000 கடைகள் இருக்குது சுமார். இந்த 6000 கடையில் யாரும் டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க, நம்ம ஆளுங்களாம் வேண்டாம், தப்பு. அதனால இன்றைக்கு டாஸ்மாக் கடையில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா விலை அதிகமாக வாங்குறாங்க. அதை கேட்டால் அங்கே இருக்கிற சேல்ஸ்மேன் சொல்றாரு, இது மேலிடத்திலிருந்து உத்தரவு, நாங்கள் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கூடுதலாக வாங்கித்தான் ஆகணும்னு அவர் கட்டாயப்படுத்தி அந்த பாட்டில் வாங்கிட்டவருக்கு, இந்த மது பாட்டில் வாங்கிறவர்கிட்ட 10 ரூபா கூடுதல் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது, 1.5 கோடி பாட்டில் விற்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த மதுக்கடையின் மூலமாக, இந்த மது பாட்டில் விற்பனை மூலமாக இன்றைக்கு மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. 4 ஆண்டுல சுமார் 22,000 கோடி கொள்ளை எடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதுக்கு ஒரு மந்திரி இருந்தார், யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? 10 ரூபா மந்திரி, பேரு 10 ரூபா மந்திரி. யாரு? செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அவர் 10 ரூபா மந்திரின்னு மக்களே பேர் வச்சுட்டாங்க. 10 ரூபாய்னா உடனே பேர் சொல்லுவாங்க. எந்த மந்திரி பேர் தெரியுதா தெரியலையோ, 10 ரூபாய்ன்னு சொன்னா உடனடியா தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சரவையில் யார் பேரை சொன்னா அது கரெக்டா 10 ரூபாய்ன்னு சொன்னா யார் பேரை குறிப்பிடுனா செந்தில் பாலாஜின்னு சரியா சொல்றீங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 50 மாத காலம் உருண்டோடி விட்டது. நான் பல முறை ஊடகத்தின் வாயிலாக பேட்டி கொடுத்திருக்கிறேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன், சட்டமன்றத்தில் பல முறை பேசியிருக்கிறேன். போதைப் பொருள் கட்டுப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் இன்றைக்கு எளிதாக மக்களுக்கு கிடைத்திட்டு இருக்குது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று ஒரு ஆண்டு திமுக ஆட்சி ஏற்பட்டு அமைந்து ஒரே ஆண்டுக்கு பிறகு இதை எல்லாம் தெரிவித்தேன். எல்லா பகுதியிலும் நான் குறிப்பிட்டேன், எல்லா மீட்டிங்கிலும் நான் சொன்னேன். ஆனா இவர்கள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. இப்பொழுது இந்த போதை ஆசாமியால் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் சீண்டல், பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படித்தானே இருக்கு தமிழ்நாட்டில். நீங்க பத்திரிகையில பாருங்க, ஊடகத்தில் பாருங்க, இந்த செய்தி தான் வெளியே வருது, வேற எந்த செய்தியும் கிடையாது. ஆக இந்த போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஆட்சியாளர்களால் இது கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா 2020ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு என்று கருதுகிறேன். அப்போ காவல்துறை மானிய கோரிக்கை வந்தது. திரு ஸ்டாலின் தான் இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அப்பொழுது அவர் அந்த மானிய கோரிக்கையுடைய புத்தகத்தை எல்லா சட்டமன்றத்துக்கு கொடுத்தார். அந்த கொள்கை விளக்க குறிப்பில் 20வது பக்கம் என்று கருதுகிறேன். ரெண்டாவது பேர்ல சொல்றாரு, அவர் குறிப்பிட்டது அவர் இருந்த இலாக்கா, அவரால் அங்கே சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மானிய கோரிக்கை புத்தகத்தில் பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் 2348 பேர் கஞ்சா விற்றதாக கண்டறியப்பட்டது. பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் 2348 பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டது 148 பேர். கைது செய்யப்பட்டு 148. மற்றவங்களாம் யாரு? கஞ்சா வச்சிருந்தா குற்றம் தானே. கண்டுபிடிச்சாச்சுன்னு சொன்ன பிறகு அவர்களை கைது செய்ய வேண்டியதான முறை, அதான சட்டம் சொல்லுது. மற்றவெல்லாம் திமுக காரன். அப்புறம் எங்க போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? நான் திருப்பி கேட்டேன், ஏங்க கண்டுபிடிச்சது 2348 பேர்னு நீங்களே கொள்கை குறிப்பில் கொடுத்திருக்கிறீங்க. கண்டுபிடிக்கப்பட்டது, அரெஸ்ட் பண்ணப்பட்டது, கைது செய்யப்பட்டது 148 பேர்னா எஞ்சியவர்கள் என்ன செய்தீங்கன்னா பதிலே காணோம், பதிலே சொல்லல.